அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. இந்த பதிவில் மார்கழி மாத சிறப்புகள் பற்றி பார்க்க போறோம். வாங்க இம்மாதத்தின் சிறப்புகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கூறினார். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் சிறப்புதான். அதில் மார்கழி மாதம் தனித்துவமான சிறப்பினை பெற்றது. தேவர்களுக்கு அதிகாலை பொழுதுதான் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் அதிகாலை நாம் வழிபட்டால் வருடம் முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இந்நாட்களில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அரிசி மாவில் கோலமிட்டு வாசலில் விளக்கேற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எதை நினைத்து வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுகின்றோமோ அந்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிந்தவுடன் நிச்சயம் நிறைவேறும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஓசோன் பூமிக்கு அருகில் வரும். இதிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் நம் மீது படுவது பல நன்மைகளை தரும் என்ற அறிவியல் உண்மையும் இதில் உண்டு. திருமாலிற்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு மார்கழி மாதத்தில் வரக்கூடியது. ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை பாடல்களை பாடி நோன்பிருந்து திருமாலை அடைந்தார். திருமணமாகாத கன்னி பெண்கள் மார்கழி மாதத்தில் நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் நல்ல அன்பான கணவன் அமைவான் என்பது நம்பிக்கை. சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு ஆருத்ரா தரிசனம் இம்மாதத்தில் சிறப்பாக நடைபெறும். இம்மார்கழி மாதத்தில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, வாங்க அதையும் தெரிந்து கொள்ளலாம். இம்மாதத்தில் இறை வழிபாட்டு விழாக்களை கொண்டாடலாம். பிறந்த நாள் விழா, வளைகாப்பு விழா இவற்றை நடத்தலாம். மார்கழி மாதத்தில் அதிகாலை குளிராக இருக்கிறதே, கோலத்தை இரவே போட்டுவிடலாம் என்று இரவில் கோலம் போடக்கூடாது. வீடு குடிபுகுதல், வீடு மாற்றுதல், புதிதாக தொழில் தொடங்குதல், புதிய வாகனம் வாங்குதல், திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல் போன்ற சுப காரியங்களை நிச்சயமாக செய்தல் கூடாது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் இறை சிந்தனையோடு இருந்து மேன்மை அடைவோம். மீண்டும் மற்றொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.